ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு காலையில ஜபக்குழுல ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் ஸ்கந்தம் இரண்டாவது அத்தியாயத்துல ஆறாவது ஸ்லோகம், அதை பற்றி பேச போகிறோம். அதாவது ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஸ்லோகம் அது. சவை பும்சாம் பரோதர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே அஹைதுகி அப்ரதீஹதா யயாத்மா சுப்ரசீததி. ஒரு பக்தியில வரக்கூடிய ஒரு பக்தர் வந்து ரொம்ப பெரிய தர்மத்தை பண்றார், பரோ தர்மம். இதை விட தலை சிறந்த ஒரு தர்மம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அதுதான் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய தர்மம், பக்தி தொண்டு. இறைவனை தெரிந்து கொண்டு பகவானிடம் இருக்கும் நமக்கு நஷ்டப்பட்டு போன அந்த உறவை மறுபடியும் சாதித்து சேவை செய்வது என்பதுதான் பக்தி தொண்டு, பரோ தர்மம். ஆனா ரெண்டே ரெண்டு கண்டிஷன் அந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. என்னன்னா, அகைதுகி தங்கு தடையின்றி, எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாதான் பக்திக்கு. அப்ரதீஹதா, அதுல இருந்து எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்க கூடாது.
இது ரெண்டுமே செஞ்சா அது ஒரு வியாபாரம் ஆகிவிடும். எதுவுமே ஒரு பக்தனை தடை செய்யக்கூடாது பக்தியில. இப்போ சில நேரத்துல நம்ம வந்து பக்தர்கள் கூட சேர்ந்து சேவை செய்யும் பொழுது சின்ன சின்ன மனக்கசப்புகள், ஏமாற்றங்கள் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதனால பக்தியில ஒரு தடை வரக்கூடாது. அழகா என்ன ஸ்லோகம் சொல்றாங்கன்னா, வேற எந்த சக்திக்குமே என்னுடைய பக்தியை தடை செய்ய முடியாது. யார் சிலவங்க நினைச்சுக்கிறாங்க, என் வாய்ப்பை பறித்துக் கொள்கிறார்கள், எனக்கு சேவை செய்ய உற்சாகம் வாய்ப்பு தரவில்லை, தவறாக செய்பவருக்கு வந்து அதிகமான உற்சாகம் கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதாவது இந்த உலகத்துல பக்தியை தடை செய்ய எந்த ஒரு சக்தியுமே கிடையாது. ஆனா நம்ம தான் நம்ம பக்திக்கு மிகப்பெரிய தடை, நம்மை தவிர வேற எந்த தடையும் கிடையாது. இதை வந்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில வேற யாருக்குமே தடை செய்ய முடியாது. என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில மிகப்பெரிய தடை என்று சொன்னா நானே தான். நான் தான் என் பக்திக்கு தடையே தவிர இந்த உலகத்துல வேற எந்த சக்தியுமே என் பக்தியை தடை செய்ய முடியாது. இரண்யன்னால பிரகலாதரின் பக்தியை தடை செய்ய முடியவில்லை இல்லையா? பிரகலாதர் செய்து கொண்டே இருந்தார். ஒரு பக்தன் வந்து பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சாச்சுன்னா வேற யாராலையும் அதை வந்து தடை பண்ண முடியாது. ராமாயணத்துல ஒரு சிறு பகுதி, அழகான பகுதி, வால்மீகி ராமாயணத்துல கிடையாது இது. மற்ற ராமாயணம் நிறைய ராமாயணம் இருக்கே. கம்பர் எழுதினது கம்பராமாயணம், துளசிதாசர் எழுதினது ராமச்சரித மானசம், சம்பூர்ண ராமாயணம், ஆத்தியாத்ம ராமாயணம், அப்படி நிறைய ராமாயணம் இருக்கு. ஆனா வால்மீகி ராமாயணம் தான் ஆதிகாரிகமான ராமாயணம். ஆனா வேற ஒரு புத்தகத்துல இப்படி ஒரு கதை என்னன்னா, ஹனுமான் வந்து ராமருக்கு எப்பொழுதுமே சேவை செய்து கொண்டிருப்பார். ஒண்ணுமே இல்லைனாலும் ஒரு விசிறி எடுத்து வீசி கொண்டாவது இருப்பார்.
ராமரின் பாதத்தை அமர்த்தி கொடுப்பது, சே பாத சேவை செய், எதையாவது செய்து கொண்டிருப்பார். உடனே மற்ற பக்தர்கள்லாம் நினைச்சாங்க, ஹனுமானுக்கு வந்து ஒரு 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 பரீட்சை வச்சிருவோம், நாளைக்கு அனுமான் அரண்மனையில வரும் பொழுது, ஆஞ்சநேயர் வரும் பொழுது எல்லா சேவையும் நம்ம எடுத்துக்குவோம், அங்க வந்து அனுமானுக்கு சேவை செய்யும் வாய்ப்பே இருக்கக்கூடாது. நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், ஐயா பாருங்க, உங்களை விட நல்லா அவர் சேவை செய்யறாரு, நீங்களும் அந்த மாதிரி செய்யக்கூடாதா? அவர் உடனே சொன்னார் பதில், அப்படின்னு அவர்கிட்டயே கொடுத்துருங்க, என்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க? நம்ம பக்தி எல்லாம் இப்படி இருக்குது, இந்த டேபிள் டென்னிஸ் விளையாடுற மாதிரி சேவை வந்து அப்படியே பந்து தட்டி விட்டுருவோம் அந்த பக்கம். ஆனா அனுமான் எப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் சேவை செய்து விடுவார் பகவானுக்கு. சரி பாப்போமே, சோதனை செய்து விடலாம் சொல்லி மற்ற பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளவு ஆழமாக யோசித்து இருக்கிற சேவையை பூரா அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதாவது அங்க வேற சேவை செய்ய வாய்ப்பே கிடையாது. எல்லாம் யோசிச்சு என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். அனுமான் வந்து பார்த்தா ராமருக்கு வெண்சாமரம் வீச ஒண்ணுக்கு பதிலா நாலு பேர் நிக்கிறாங்க. அவர் பாதத்து பக்கத்துல நிறைய பேர் நிக்கிறாங்க. எல்லாம் அவ்வளவு பேர் இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவருக்கு செய்ய அங்க சேவையே கிடையாது. அப்படியே கொஞ்ச நேரம் காத்து கொண்டே இருந்தார். திடீர்னு ராமர் வந்து கொட்டாய் விட்டார். நல்ல சோர்வடைஞ்சோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படின்னு கொட்டாயெல்லாம் விடுவோம். உடனே ஹனுமான் ஓடி வந்து ராமர் பக்கத்துல வந்துட்டு வாய் பக்கத்துல டிங் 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 அப்படின்னு ஆக்குனார். அது ஏன் தெரியல, இந்த பழைய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாய் விடும்போது இப்படி இப்படி பண்ணுவாங்க. அது ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னு கூட தெரியல. ஆனா ராமர் அப்படி செய்யும் பொழுது ஓடி வந்து அதை ஒரு சேவை, அதெல்லாம் ஒரு சேவையா, அதை ஒரு சேவையாக கருதி கொண்டு அதை செய்தாராம். அதாவது பக்தியில நாம் முன்னேறணும், ஆன்மீக வாழ்க்கையில முன்னேறணும், என் தனிப்பட்ட குணங்களில் நான் முன்னேற வேண்டும் அப்படின்னா அதுக்கு வேற யாருமே தடை செய்ய முடியாது. என் பக்திக்கு நான் தான் தடையே தவிர இந்த உலகத்துல வேற எந்த சக்தியுமே கிடையாது. ஆனா மனசு என்ன பண்ணும், என்னிடம் இருக்கும் குற்றத்தை காண்பதை விட உலகத்தாரிடம் இருக்கும் குற்றத்தை கண்டுகொண்டே இருக்கும். தோஷைய திருக், தவறுகளையே பார்த்து தவறுகளையே செய்து தவறுகளையே பழகி தவறுகளையே வாழ்க்கையாக கொண்ட ஒரு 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 பார்வை நம்மளுடைய.
இப்போ மகாபாரதத்துல விதுரர் பெரிய மகாத்மா. கண்ணு தெரியாத திருதராஷ்டிரரும் பாண்டவர்களின் தந்தையான பாண்டுவும் விதுர மகாத்மா மூணு பேருமே வியாசரின் பிள்ளைகள் தான். எல்லாரும் அண்ணன் தம்பிக தான். ஆனா இருந்தாலும் திருதராஷ்டிரருக்கும் பாண்டுவுக்கும் கிடைத்த மரியாதை விதுரருக்கு கிடைச்சது கிடையாது. ஏன்னா விதுரர் வந்து வேலையாட்க வேலை ஒரு வேலை செய்யும் பெண்மணியின் மகன், தாசியின் மகன். தந்தை ஒன்றுதானாக இருந்தாலும் தாய் வேற வேற. அதனால விதுரருக்கு மரியாதையே கிடையாது. அப்போ நம்ம இந்த உலகத்துல வந்து மனசு எப்படியெல்லாம் மரியாதை எதிர்பார்க்கிறது. நான் தான் செய்தேன் என்று உலகத்தார் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு வந்து இப்போ இந்த சமீப காலத்துல நல்ல ஒரு அனுபவம், ஒரு பாடம். ஒரு பக்தர் வெளியூர்ல இருந்து வர்றாரு. நான் வேற ஒரு பக்தர்கிட்ட அவரை போய் ரயில் நிலையத்திலிருந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கார்ல அனுப்பி விட்டோம். ரயில் நிலையம் ஏறக்குறைய ஒரு மணி நேர தொலைவில் இருக்கு. வந்த பக்தர் ரொம்ப சோர்வு அடைஞ்சு போய் கார்ல ஏறி நான் பின்னாடி உட்கார்ந்து தூங்கிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த அழைக்க சென்ற பக்தர் என்ன செஞ்சிருக்காருன்னா, இல்ல இல்ல நீங்க முன்னாடியே உட்காருங்க. உடனே அவர், இல்லப்பா ரொம்ப சோர்வா இருக்கு, நான் தூங்கிட்டு வரேன். இல்ல முன்னாடி உட்காருங்க, ரொம்ப சௌகரியமா உங்களுக்கு தூங்கலாம். அப்படியெல்லாம் அழைத்து கொண்டு வந்திருக்கிறாரு. அப்புறம் வந்தாரு, பேசினாரு, எல்லாம் முடிஞ்சது. அந்த பக்தர் போகும்போது கேட்டாரு, என்னங்க உங்க காருடைய பின் சீட்டுல ஏதாவது கோளாறா, சீட்டு கீட்டுக்கு உடஞ்சு போச்சா? நான் சொன்னேன், இல்லையே, சீட்டு நல்லா தானே இருக்கு. அந்த பக்தரை கூப்பிட்டு கேட்டேன், என்னாச்சுப்பா, சீட்ல ஏதாவது சாமான் வச்சிருந்தியா, பொருளை வச்சிருந்தியா, ஏன் அவரை பின் சீட்ல உட்கார விடல? உடனே இந்த பக்தர் சொல்றாரு, நான் என்ன அவருக்கு டிரைவரா, அவர் பின்னாடி உட்காந்து நான் முன்னாடி உட்காந்து ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் டிரைவர் கிடையாது அப்படிங்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மனிதர்கள் எங்க தவறான இடத்துல எல்லாம் தன்னுடைய அபிமானத்தை வைத்திருக்கிறார்கள். சைத்தன்ய மகாபிரபுடைய மூன்றாவது ஸ்லோகம் அப்படின்னா, அமானீன மானதேன கீர்த்தனீய சதாஹரி. எல்லாருக்கும் மரியாதை செலுத்த வேண்டும், ஆனால் எனக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கவே கூடாது.
நம்ம வந்து பூரா தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன அவங்க பார்த்து எனக்கு மரியாதை செலுத்தல, என்னை பார்த்து சிரிக்கல, நான் இவ்வளவு செஞ்சும் என் பேரை சொல்லவில்லை, அவங்களுக்கு பிடிச்சவங்க பேரா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் நான் நான் நான். நமக்கு என்ன கொம்பா இருக்குது? காலையில பல்லு விளக்கலன்னா அடுத்த நாளைக்கு நாரும் நாற்றம் அடிக்கும். அப்படிப்பட்ட உடலை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுல என்ன தற்பெருமை? அப்ப விதுரருக்கு வந்து அந்த ஊர்ல எந்த விதமான, அதாவது மன்னருக்கு தர வேண்டிய மரியாதை விதுரருக்கு கிடைக்கிறது இல்ல. விதுரர் தம்பி தான் இருந்தாலுமே எங்க உண்மையை பேச வேண்டுமோ உண்மையை பேசி விடுவார். அரண்மனையில திருதராஷ்டிர மன்னா, நீங்கள் இப்பொழுதும் குருடனாக இருக்காதீர்கள், கண்ணை திறந்து பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி அநீதி நடக்கிறது, தவறுகள் நடக்கிறது, அதர்மம் நடக்கிறது. உடனே துரியோதனன் எந்திரிச்சு எப்பவுமே விதுரரை திட்டுறது, நீங்கெல்லாம் ஒரு மந்திரியா, எதிரிக்கே எப்ப பார்த்தாலும் எதிரிக்கு சார்ந்த மாதிரியே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு தன் அபிமானம் கிடையாதா? எப்பவுமே துரியோதனன் திட்டுவார் விதுரரை. ஆனா விதுரர் பொருட்படுத்தவே மாட்டார். தன்னை விட வயதில் மிக சிறியவன் துரியோதனன், பிள்ளையை போன்றவன், இருந்தாலும் அவமரியாதையாகவே பேசிக் கொண்டிருப்பார். ஆனால் விதுரர் வந்து எதுவுமே எதிர்த்து பேச மாட்டார். மறுபடியும் அடுத்த சூழ்நிலை வரும் வரும் பொழுது எந்திரிச்சு, மன்னா நீங்கள் செய்வது தவறு, பயமே கிடையாது. நான் உண்மையை சொன்னால் என்னை ஏற்றுக்கொள்வார்களா, என்னை எதிர்ப்பார்களா, எந்த சிந்தனையும் கிடையாது. பகவானை பற்றி பேச வேண்டும், அவர் பேசிவிடுவார். யோசிச்சு பாருங்க, கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. பூரா சேவையா செஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் வேலைக்கு போறோம். உடனே நம்ம மேலாளர் சொல்றாரு, ஐயா உங்க வேலை போச்சு, நாளையிலிருந்து நீங்க வேலைக்கு வராதீங்க, உங்க வேலையை மற்றொருவருக்கு கொடுத்து விட்டோம். உடனே நம்ம மனசுல, இவ்வளவு நாம ஜபம் செய்தும் என் வேலை போய்விட்டதே, இனிமேல் நான் நாம ஜபமும் செய்யல, ஹரே கிருஷ்ணாக்கும் வரல, முடிவு செய்து விடுவோம். நம்மளை வந்து யாராவது மதிக்கவில்லை என்றால் அந்த இடத்துக்கே போக மாட்டோம்.
ஆனா விதுரர் என்ன செய்வார்னா மறுபடியும் எந்திரிச்சு உண்மையவே பேசுவார். அப்படி இருக்கும் சூழ்நிலையில ஒரு முறை ஸ்ரீகிருஷ்ண பகவான் அஸ்தினாபுரத்துக்கு வர்றாரு. எதற்கு? தூதனாக வருகிறார். எப்படியாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் மத்தியில ஒரு அமைதியை கொண்டு வந்து விட வேண்டும். அப்ப சகுனி போய் சொல்றாரு துரியோதனிடம், நீ கிருஷ்ணர் வர்றாரு இல்ல, அவர் வந்து அலங்கார பிரியன், நல்லா புகழ்த்தி பேசினீன்னா புகழாக பேசிவிட்டால் விழு மயங்கி விழுந்துருவார். மற்றவர்கள் புகழ்வது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது உண்மைதான், ஆனா வேற விதத்துல உண்மை. எப்படி? பக்தர்கள் பகவானை புகழ் பாடும் பொழுது பகவான் அந்த பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்கிறார். அந்த புகழ் பாடுறது வந்து எப்படி? லௌகீகமா கிடையாது. லௌகீகமா கூட நம்ம யாராவது புகழ் பாடுவோம், அண்ணா நீங்க நல்லவர் வல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வேலையை காரியத்தை சாதித்து விட்டு போய்விடுவோம். ஆனா பக்தர்கள் பகவான் புகழ் பாடுவது அந்த மாதிரி கிடையாது. பகவானின் புகழ் பாடுகிறார்கள் என்றால் அவர்கள் உண்மையைத்தான் சொல்லுகிறார்கள். ஈரேழு பதினாலு உலகம் அண்ட சராசரங்கள் அசைவதும் அசையாததும் முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா நீங்கள் தான் அதிபதி அப்படின்னு சொன்னா அது பொய் கிடையாது, அது உண்மைதான். ஆனா ஒரு மனிதனிடத்துல போய் நீங்க நல்லவர் வல்லவர் பெரியவர் அப்படின்னு சொன்னா அது பொய், அது உண்மையா இருக்காது. எப்படியாவது பொய்யை சொல்லி கொஞ்சம் ஐச வச்சுக்கிட்டு காரியத்தை சாதித்து விட்டு போவது. அப்ப சகுனி சொல்றாரு துரியோதனன் கிட்ட, நீங்க பகவானுடைய புகழ் பாடுங்க, கிருஷ்ணர் வருவார் தூதனாக, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்க அவர் புகழ்த்துனா, அப்ப உங்க பக்கம் சேர்ந்துருவார். துரியோதனனும் சரி என்று சொல்லி திட்டம் தீட்டி ஸ்ரீகிருஷ்ண பகவான் தூதனாக வந்த பொழுது பெரிய விருந்து உபசாரம் எல்லாம் நடத்தி விட்டார். அப்பவே கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு இவன் வேற ஏதோ பண்ண போறான். இருந்தாலும் நம் பேச்சுவார்த்தைக்கு இணங்கவில்லை என்றால் கொன்று விடலாம், அதை வேற முடிவு செய்து விட்டார் துரியோதனன். என்ன செஞ்சாரு? கிருஷ்ண பகவான் இருக்கும் சிம்மாசனத்திற்கு கீழே பெரிய ஒரு கிணறை தோண்டி அந்த கிணற்றுக்குள் நூறு மல்லர்களை ஒளித்து வைத்திருந்தார். நம்ம பேச்சுக்கு ஒதுங்கல கொன்றலாம் அப்படின்னு முடிவு. இது தெரிந்த விதுரருக்கு ரொம்ப பயம். எப்படியாவது பகவானை அஸ்தினாபுரத்திற்கு வரவிடாமல் செய்து விட வேண்டும். ஏன்னா இந்த சதியர்கள், இந்த இந்த இவங்க நயவஞ்சகர்கள் என்ன திட்டம் தீட்டுகிறார்கள் என்றே தெரியாது. கிருஷ்ணருக்கு ஏதாவது ஒரு ஒரு தோஷம் சம்பவம் நடந்து போனால் என்ன செய்வது? பயந்துட்டார் விதுரர்.
பகவானை தோற்கடிக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்துல ஏதாவது உண்டா? அப்படி ஒரு சக்தியே கிடையாது. அப்ப விதுரர் நினைத்தது தவறுதானே? விதுரர் என்ன நினைச்சாரு? கிருஷ்ணரை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும். பகவான் அஸ்தினாபுரத்திற்கு வந்தால் துரியோதனன் என்ன செய்வான் என்றே தெரியாது. பகவானுக்கு ஏதாவது துரோகம் செய்து விடுவான். அதனால பகவானை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அவரை வந்து இனி இங்க ஹஸ்தினாபுரத்துக்கு வர வராமல் தடுத்து விட வேண்டும். கிருஷ்ண பகவானை தோற்கடிக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் உண்டா இல்லையா? கிடையாது. அப்ப விதுரர் நினைச்சது சரியா தவறா? தவறா? சரிதான். அதாவது நம்ம பகவானுக்கு சேவை செய்யும் பொழுது பகவான் எதுவுமே எதிர்பார்க்கவில்லை, அவனுக்கு அவருக்கு எல்லாமே உண்டு. இருந்தாலும் இந்த பக்தர்கள் என்ன நினைக்கணும்னா, நான் தான் அவருக்கு சமைக்கணும், பகவானுக்கு வந்து நெய்வேத்தியம் செய்யணும், அவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார், அவர் என்னை சார்ந்து இருக்கிறார், நான் கொடுக்காவிட்டால் அவர் பட்டினி கிடப்பார். இப்படித்தான் பக்தர்கள் நினைக்க வேண்டும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவானுக்கு சேவை செய்யும் பொழுது அந்த இடத்துல பக்தர்கள் வந்து பகவானுக்கு தந்தையாகி விடுகிறார்கள். பகவானுடைய விக்கிரகத்தை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு, பகவானுடைய விக்கிரகத்துக்கு சேவை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பகவானுக்கு எதுவுமே நடக்காது. நீங்க பப்படம் கொடுக்கலன்னு சொல்லி அவர் அழுதுட்டு போக மாட்டார். லக்ஷ்மி சஹஸ்ர சதசம்பிரம சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. கோலோகத்துல தோசை சுடுறது யாரு? ஒரு மகாலட்சுமி. தோசைக்கு தேங்காய் சட்னி பண்றது யாரு? இனி ஒரு லட்சுமி. ஆயிரக்கணக்கான லட்சுமிகள் சேவை செய்து கொண்டிருக்கும் அந்த இடத்தை விட்டுக்கிட்டு அவருக்கு இங்க என்ன தேவை? இருந்தாலும் பக்தர் என்ன நினைக்கிறாரு? அவர் என்ன எதிர்பார்த்திருக்கிறார், நான் போய் செய்யணும், எட்டு மணிக்கு தீபாராதனை செய்ய வேண்டும், பத்து மணிக்கு அவருக்கு நான் நெய்வேத்தியம் கொடுக்க வேணும், பதினோரு மணிக்கு பகவத்கீதை புகழ், அவருடைய புகழை நான் பாட வேண்டும் அப்படி என்று பக்தர் நினைக்கிறார். சரி, விதுரர் வந்து அந்த அரண்மனையில துரியோதனனுக்கும் இந்த திருதராஷ்டிரருக்கும் அறிவுரை சொல்ல அவங்க கோபத்துல என்ன செய்யறாங்க? நீ வந்து இனி வேலைக்கே வேண்டாம், உனக்கு மந்திரி பதவியே கிடையாது, அரண்மனையை விட்டு வெளியேறி விடு, நீ வந்து ஒரு துரோகி, எங்களின் உப்பை சாப்பிட்டு விட்டு எதிரியின் பக்கம் நிற்கிறாய், இனி அரண்மனை பக்கமே வர வேண்டாம் என்று அனுப்பிவிட்டார்கள்.
உடனே விதுரர் அழுதுட்டா போனார். நம்ம இவ்வளவு சேவையை செய்து விட்டு வேலைக்கு போனா வேலை இல்லைன்னு நம்மளை துரத்தி விட்டாங்க. நம்ம என்ன செய்வோம்? இனி ஜபமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இவ்வளவு ஜபம் பண்ணி பகவான் என்னை காப்பாற்றவில்லையே என்று தவறாக நினைத்துக் கொள்வோம். ஆனா விதுரர் என்ன செஞ்சாரு? ரொம்ப சந்தோஷமா போச்சு. கொஞ்சம் ரொம்ப நாளா பத்ரிநா பத்ரிநாத் போகணும்னு ஆசை, இவனா பார்த்து என்ன துரத்தி விட்டுட்டான், சந்தோஷமா போயிட்டார் பத்ரிநாத். எந்த ஒரு லௌகீகமான சூழ்நிலையும் விதுரரை தடை செய்யவே இல்லை பக்தியில. என் பக்தியில் மற்றொரு எதிரி கிடையாது. என் பக்திக்கு என் மனம்தான் எதிரி, என்னை விட பெரிய எதிரி கிடையாது. அதனால ஜபத்தை செய்து எப்பொழுதுமே பக்தியில உற்சாகத்துடன் இருந்து சேவைகளை செய்து முன்னாடி வரும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.